ரைட், அப்பளம் பொரிக்கிறதுக்கு உண்மையிலேயே எண்ணெய் தேவையில்லை, ஹீட் தான் தேவை, அதாவது வெப்பம் தான் தேவைன்னு சொல்லி இன்டர்நெட்டில் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன் நான். அதைத்தான் நாங்கள் இன்றைக்கி எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்க போகிறோம். எண்ணெய் இல்லாமல் மண்ணில் அப்பளம் பொரிக்க முடியுமா அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இன்றைக்கி கச்சான் வறுக்கிறதுக்காக நாங்கள் இந்த தாச்சட்டியை வச்சு இதில் வச்சுக்கிறோம். கச்சான் இங்கே ரெடியாக இருக்குது. அதுக்கு முதல்ல இந்த அப்பளம் மேட்டரை நாங்கள் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்கலாம். அப்போ இது ஒரு அப்பளம் ஒன்று போடுங்க. ரைட், அப்பளம் போட்டாச்சு. இன்னொன்று போடுங்க. நாங்கள் வந்து இன்றைக்கி சாம்பிள் பார்க்க போகிறோம். ஓகே, அப்பளம் உள்ளுக்குள்ளே பொரியுது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், மண்ணை தள்ளி கொண்டு அப்பளம் வெளியே வருது. கிட்டத்தட்ட ஒரு 250க்கு மேலே ஹீட் இருக்குது இதில். ஸோ அப்பளம் பொரியும்னு நான் நினைக்கிறேன். இன்டர்நெட்டில் காமிச்சதை பூரா நம்பலாமா இல்லையான்றதை நாங்கள் வீட்டை டெஸ்ட் பண்ணி பார்த்தா தான் நம்ப முடியும். ஓ my God, அப்பளம் பொரிஞ்சு வந்துருக்குது. இங்கே பாருங்க. ஆடே, மண்ணுக்கு பொரிச்சதால இதை சாப்பிட முடியுமா இல்லையான்னு தெரியல. ஆனால் அப்பளம் பொரிஞ்சிருக்குது. என்ன பிரச்சனைனா, நாங்கள் இதை ஃபுல்லாக மண்ணை தட்டிட்டோம்னா கூட இதை சாப்பிடக்கூடிய மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அப்பளத்தில் மண் ஒட்டையில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இது சாப்பிடக்கூடிய மாதிரி தான் இருக்குது. இன்டர்நெட்டில் அந்த பார்த்த அந்த வீடியோ சக்ஸஸ்ஃபுல்லாக நாங்கள் செஞ்சு முடிச்சுக்கிறோம்.